கொடைக்கானலோட லேக்கோட மதகு முழுசாக திறக்கப்பட்டிருக்கு. நேற்று மாலை ஒரு ஏழு மணி அளவில் ஆரம்பித்த அந்த கனமழை இரவு முழுதும் ஒரு சீரான மழையாக, ஒரு அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப குறைவாக இல்லாமல் மிக ஒரு சீரான மழையாக இரவு முழுவதுமே தொடர்ந்தது. இன்று காலையில் பத்து மணி அளவில் அது வந்து குறைஞ்சு லைட்டாக ஒரு மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகி இருக்குது. இந்த நீர்நிலை, இந்த கொடை லேக் ஏரியோட எல்லா பகுதியிலேருந்து வரக்கூடிய ஒட்டு மொத்த மழை தண்ணீருமே அப்சர்வேட்ரி மற்றும் பாம்பாறுபுரம் சோலைகள், பாம்பே சோலைகள், இதுபோல் பல்வேறு உயரமான பகுதியிலிருந்து வந்து நிரம்பக்கூடிய இந்த கொடை ஏரி மறுகால் பாயிரதை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். எந்த அளவுக்கு மழை இருந்திருக்குன்னு பாருங்கள். ஹெவியான ரெயின். இங்கே எவ்வளோ பெரிய மழை இருந்தாலுமே சாலையில் வந்து தண்ணி தேங்காது அப்படின்றது ஒரு சிறப்பம்சமாக இருக்குது. ஆனால் ஒட்ட மொத்த தண்ணீருமே தரைத்தளங்களுக்கு போய்கிட்டே இருக்கும். இங்கேருந்து பழனி, பெரியகுளம் போன்ற பகுதிகளுக்கு மஞ்சளாறு அணைக்கட்டு, பாலாறு, பொருந்தலாறு டேம் எல்லா பகுதியும் போய் நிரப்பி கொண்டு இருக்கக்கூடிய இந்த கொடைமலையோட காலநிலை, காலை நிலை கிட்டத்தட்ட மணி பதினொன்று. இந்த நேரத்தில் இருக்க சூழ்நிலை இப்படி தான் இருக்குது. பொதுவாக இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் அன்றாடம் வேலைக்கு செய்யக்கூடியவங்க எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழ்நிலை. மக்கள் வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறாங்க. கடை கண்ணி எதுவுமே பெருசாக திறக்கலை. ஏன்னா இப்போ தான் மழை லைட்டாக கொஞ்சம் கிளியராக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த சூழ்நிலை தான் இந்த கொடைமலையோட தாக்கம். மேலும் நம்ம அண்டை மாவட்டங்களான திருநெல்வேலி, கன்னியாகுமரி எல்லாம் மழை வெள்ளத்தில் தத்தளிச்சிட்ருக்க இந்த ஒரு வேளையில் கொடைமலையில் அதோட தாக்கமாக தான் இதை பார்க்குறோம். இது நம்ம ஏரியோட மறுகால் பாயக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த தண்ணீரோட அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளம் போல காட்சியளிக்கக்கூடிய இந்த ஏரியோட தண்ணீர் வெளியேறும் பகுதி அலைக்கடல் போல போயிட்டுருக்கு. தண்ணீர் ஆர்ப்பரித்து ஓடக்கூடிய தண்ணீர். இது இந்த தரைத்தளங்களுக்கு செல்லக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியிலான அந்த மூஞ்சிக்கல் பிளே கிரவுண்டு மற்றும் பட்டாகானல் சாரி டோபிகானல் போன்ற பகுதி, மேலும் சில்வர் கேஸ்கெட்டு போன்ற பகுதிகளுக்கு பெரிய அளவில் தண்ணீர் போய் சென்று அடையுது. இது ஒரு தூய்மையான தண்ணீராக விளங்குது நண்பர்களே. இது டிசம்பர், மந்த் ஆஃப் டிசம்பர். இன்று வந்து கொடைக்கானலுக்கு ஸ்கூல்ஸ் எல்லாமே லீவ் விட்டுட்டாங்க, குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில். அந்த சூழ்நிலையில் தான் நம்ம இந்த மழையோட தாக்கத்தை இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். முழுமையாக மூடப்பட்ட பனி. இந்த பனி அடர் பனியினால் முகப்பு விளக்கு விளக்குகளை தான் எரிய விட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த பகுதி எந்த மாதிரி இருக்குன்னு. இந்த தொடர்மழை காலத்தில் பொதுவாக இந்த நாட்களில் இருக்கக்கூடிய இது இப்படி தான் இருக்குது. இது ரொம்ப எப்பயுமே போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்த முனிசிபாலிட்டி ஜங்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இது பேருந்து நிலையத்துக்கு செல்லக்கூடிய இந்த மெயின் பிரதான சாலை மற்றும் இணைப்பு சாலைகள் கோக்கர்ஸ் வாக் போன்ற பகுதிகளுக்கு அடர் பனியில் முற்றிலுமாக மூழ்கி இருக்குது. நல்ல நல்வாய்ப்பாக இந்த மழை குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மழை வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. நேற்று மாலை ஆரம்பித்து அதிகாலை பத்து மணி வரை இருந்த மழை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது குறைஞ்சிருக்குது. இப்போது குறைஞ்சதுனால இப்போ பனி மேவி இருக்குது.
பேருந்து நிலையத்தில் எப்பயும் போல் வழக்கம் போல் பேருந்துகள் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த சென்னை போகக்கூடிய இந்த ஆம்னி பஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் வரக்கூடிய பயணிகளோ போ செல்லக்கூடிய பயணிகளோ கொடை மலையில் இல்லை. இந்த மழை காரணமாக இந்த நிலை எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. மேபி இது ஒன் ஒரு நாள் ரெண்டு நாளில் சரியாகுமா, இல்லை நாளைக்கு இப்படி தான் இருக்குமா, மழை தொடருமா, வெயில் அடிக்குமா அப்படின்றது ஒரு எப்பயும் போல் ஒரு இருக்க ஒரு கேள்வி. பரபரப்பாக காணக்கூடிய இந்த ஏழு road junction, seven road junction இந்த பகுதி இப்போ வெறுமையாக தான் காட்சியளிக்குது. இந்த மழை இந்த தொடருமானால் கொஞ்சம் அன்றாட வாழ்வாதாரம் பெறக்கூடிய மக்கள் கொஞ்சம் சிரமத்துக்கு ஆட்படுவாங்க அப்படின்றது ஒரு உண்மை. ஆகவே நண்பர்களை, மீண்டும் ஒரு கிளைமேட் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நம்ம உடன் அஸ்லாம் மற்றும் அப்பாஸ் கோரை இஸ்மாயிலுக்காக. நன்றி, வணக்கம்.